Mayanakali Manthiralayam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னென்னா, வசியமை செய்வது எப்படி என்று பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து மோகனமை செய்வது எப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னென்னா, ஆகர்ஷண மை. இந்த ஆகர்ஷண மை என்ன வேலை செய்யும், ஆகர்ஷணம் என்றால் என்ன, இதை நான் இப்போ உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிட்டேன். என்ன விஷயம்னா, ஆகர்ஷணம் என்பது ஒரு பொருளையோ அல்லது ஒரு நபரையோ அல்லது ஒரு விஷயத்தையோ நம் இருக்கும் இடத்திற்கு வர வைப்பது. சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு சில வீட்டில் சிறு வயசில் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டோ அல்லது காதல் பண்ணிக்கிட்டோ வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டோ வெளியே போயிடுவாங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. ஒரு சிலவங்க காணாமல் போயிடுவாங்க. இந்த மாதிரி வீட்டை விட்டு போனவங்களை இந்த ஆகர்ஷண வித்தையை பயன்படுத்தி நூற்றுக்கு நூறு சதவீதம் வர வைக்க முடியும். சரிங்களா? நான் ஒரு மனிதரை மட்டும்தான் வர வைக்க முடியுமா? உதாரணத்துக்கு கணவன் மனைவி வீட்டில் இருக்காங்க. ஒரு சிறிய சண்டையில் மனைவி கணவன்கிட்ட கோச்சிக்கிட்டு அம்மா அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களாலோ இல்லை வேறு எங்கேயாவது காணாமல் போயிட்டாங்களோ இல்லை வெளியே கோச்சிக்கிட்டு எங்கேயும் போயிட்டாங்கன்னா கூட இந்த ஆகர்ஷண வித்தையை பயன்படுத்தி அந்த மனைவியை கணவனிடம், யார் நம்மகிட்ட கிளைண்ட்டாக வராங்களோ அவங்ககிட்ட நம்ம வர வச்சு கொடுக்கலாம். சரிங்களா? இதே நம்ம மனிதர்களை மட்டும்தான் வர வைக்க முடியுமா? ஆண்கள் பெண்கள் இவங்களை மட்டும்தான் வர வைக்க முடியுமா அப்படின்னா இல்லை. இது இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னென்னா, காசு பணம் வர வைக்கலாம். செல்வம் நம்ம இருக்க இடத்துல காசு பணம் வந்து குமியணும், காசு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அப்போ இந்த காசு பணத்தை நம்ம இருக்க இடத்த நோக்கி ஈர்க்கணும், அதாவது ஆகர்ஷணம் செய்யணும், வர வைக்கணும். அதுக்கு இந்த வித்தை ரொம்ப பயன்படும். காசு பணத்தை வர வைக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு படிப்பு வராது. படிப்பு எவ்வளோதான் நான் படிக்க சாமி, எனக்கு படிப்பே ஏற மாட்டேங்குது, என் பையன் படிக்கவே மாட்டேங்கிறான், ஸ்கூல் படிக்க மாட்டேங்கிறான், காலேஜ் படிக்க மாட்டேங்கிறான், புக்கே ஸ்கூலுக்கு போகிறத ஒரு நாள் போகிறான், ஒரு நாள் போக மாட்டேங்கிறான், ஸ்கூல் போய்ட்டு வந்து டியூஷன் போகிறது, ஒரு வீட்டிலேருந்து வீட்டு பாடம் படிக்கிறது, எதுவுமே படிக்க மாட்டேங்கிறான். இந்த மாதிரிலாம் ஒரு சிலவங்க நம்மகிட்ட சொல்லுவாங்க, கேஸுகள் வந்திருக்கு. அப்போ நம்ம இதை பார்க்கும்போது நம்ம இந்த ஆகர்ஷண வித்தை, இந்த பையனுக்கு இன்னார் மகன் இன்னாருக்கு படிப்பு அவனுக்கு வரணும் அப்படின்னா ஆகர்ஷணம் ஆகணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். அப்படி பண்ணும் பட்சத்தில் அவன் முதல்ல ஸ்டார்டிங்கில் படிக்கவே மாட்டான் அப்படின்மா. அப்புறம் மெல்ல சரி என்ன சும்மா என்ன எழுதியிருக்காங்க புக்கில் வாசித்து பார்ப்பேன் அப்படின்னு வாசித்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல படிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் இவனே நினச்சாலும் விட முடியாது, படிப்பு அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல மைண்டில் இதாகும். ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் நல்ல பெரிய ஆளாக வருவான். அந்த மாதிரிலாம் விஷயம் இந்த ஆகர்ஷண வித்தை. இந்த அஷ்ட கர்ம வித்தையில் மாறின மாறின கர்மத்துக்கு அடுத்து இந்த ஆகர்ஷண கர்மம் கர்மம் வந்து ரொம்ப முக்கியமான கர்மமாக மாந்திரிகர் மாந்திரிகராகிய எங்களுக்குள்ளே கருதப்படுகிறது. ஏன்னா ஆகர்ஷணம் வந்து ஒரு மனுஷனை எங்கே இருந்தாலும் சரி, அது நம்மளுக்கு வேண்டியவன் வேண்டாதவன் எந்த மூலை முடுக்கம் இருந்தாலும் சரி, நம்ம இடத்துக்கு வர வைக்கணும்னா வர வைக்கலாம். நீ ஒரு சில பழைய படங்களில் கூட நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த அம்மன், பாளையத்தம்மன், அம்மன் இந்த மாதிரி ஒரு சில படங்களில் கூட நடு காட்டுக்குள்ளே உட்காந்து ஒரு ஒரு சில மந்திரவாதிகள் ஜண்டா அப்படின்னு சொல்லி ஒரு சில பூஜைகள்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ குறிப்பிட்ட ஒரு பெண்ணை வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெண் எந்த ஒரு சுய நினைவும் இல்லாமல் எந்த ஒரு சுயநினைவும் இல்லாமல் வருவாங்க. இந்த பூ இந்த மாந்திரிகர் பூஜை பண்ணக்கூடிய இடத்துக்கு அந்த பெண் அப்படியே வருவாங்க. இந்த மாதிரி உண்மையில் வந்திருக்காங்க. அந்த காலத்தில் உண்மையிலே வந்திருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த காலத்தில் அது கொஞ்சம் சாத்தியம் இல்லாத இருக்குது. ஏன்னா இவங்களோட பொருட்கள், துணி, முடி, நகம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அப்படி படுகிற பட்சத்தில் அதை எடுக்க முடியல. அதனால் யாரும் இதை செய்யாமல் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஃபோட்டோ மட்டும் வச்சு செய்யக்கூடிய ஆட்களும் இப்போதைக்கு இருக்கிறாங்க, எங்களை உட்பட. சரிங்களா? சரி, ஓகே. ரொம்ப அதை பற்றி சொன்னால் சரி வராது. விவரம் தேவை இருப்பின் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். சரிங்களா? இப்போது இந்த ஆகர்ஷணத்துக்கு தேவைப்படுகின்ற மை, ஆகர்ஷண மை செய்வது எப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? இது நம்ம வந்து இது வந்து நல்ல விஷயத்தான் பண்ண போகிறோம். அப்படிங்கும் பட்சத்தில் வளர்பிறை அமாவாசை தொட்டு வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை, பௌர்ணமி, சிவராத்திரி, பிரதோஷம் இந்த மாதிரி முக்கியமான நாட்களாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் காலை மூணு டு ஐந்து முப்பது மணி அளவில், அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மூலிகை தான். நான் இப்போ சொல்லக்கூடிய மைகள் எல்லாமே மூலிகை முறை மைகள் தான். சரிங்களா? நான் யூஸ் பண்ணுறது வேணால் கருமுறை மை, மூலிகை முறை மை எல்லாம் யூஸ் பண்ணுவோம், பயன்படுத்துவோம். ஆனால் இப்போ சொல்லிக் கொடுக்குறது ஃபுல்லாகவே மூலிகை முறை மை தான்.
வெள்ளருக்கன் செடி இருக்குல்ல, அந்த வெள்ளருக்கன் செடி காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி நம்ம எடுக்கணும். காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணக்கூடிய முறைகள்லாம் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி அந்த வெள்ளருக்கன் செடியோட வடக்கு முகமாக செல்லக்கூடிய வேர், இரும்பாயுதம் படக்கூடாது, நகம் படக்கூடாது, தன் நிழல் அதில் படக்கூடாது. அதுக்கு தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எடுங்கன்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இப்படி சுத்தபத்தமாக இருந்து வடக்கு முகமாக போகக்கூடிய வேரை நம்ம ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் நிழலில் காய வைக்கணும். வெயில் சூரிய ஒளி படாத வண்ணம் நிழலில் நல்லா காய வச்சா அது இந்த ஈரத்தன்மை, அந்த பச்சையம் சொல்லுவாங்க, ஈரத்தன்மை போய் நல்ல ஒரு விறகு கட்டை மாதிரி நல்லா காஞ்சி நிற்கும். அப்படி இருக்கக்கூடிய விறகு கட்டையை நம்ம கற்பூரம், பச்சை கற்பூரம் போட்டு ஒரு புது மண் சட்டி வாங்கி அதுக்குள்ளே இந்த விறகு, இந்த காப்பு கட்டி சாப்பு நிறுத்தின அந்த மூலிகையை உள்ளே போட்டு பச்சை கற்பூரத்தையும் உள்ளே போட்டு நல்லா எரித்து கருக்கணும். அதாவது கருக்கணும் அப்படின்னா சாம்பலாக ஆயிடக்கூடாது, கறித்துண்டு பதத்திற்கு வர்ற மாதிரி நம்ம வந்து கருக்கி எடுக்கணும். கருக்கி எடுத்த அந்த மூலிகையை நம்ம கல்வத்தில் போட்டு அது கூட முக்கியமாக விளக்கெண்ணெய் விட்டணும். சரிங்களா? விளக்கெண்ணெய் விட்டு நல்லா அரைக்கணும். நல்லா ஸ்மூத்தாக நல்லா நைஸாக வர்ற வரைக்கும் அரைக்கணும். அது கூட வாசனை பொருட்கள் ஒரிஜினல் அத் கஸ்தூரி, ஒரிஜினல் கோரோஜனை, ஒரிஜினல் புனுகு. சரிங்களா? எல்லாமே தரமானதாக இருக்கணும், ஒரிஜினலாக இருக்கணும், அதுதான் முக்கியம். இந்த ஒரிஜினல் பொருட்களை எடுத்து அது கூட போட்டு நல்லா அரைக்கணும். அரைக்கும் போது இந்த நம்ம போட்ட அந்த வாசனை பொருட்கள், மூலிகை வேர் எல்லாம் நல்லா அரைப்பட்டுரும். அரைப்பட்டு மை பதத்திற்கு வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு மண் குடுவையிலையோ அல்லது ஒரு வெள்ளி குடுவையிலையோ தங்க குடுவையிலையோ நீங்கள் இதை பதப்படுத்தி வச்சுக்கலாம். இல்லாத பட்சத்தில் ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். இந்த மாதிரி குடுவை டப்பா நீங்கள் வாங்கி பதப்படுத்தி வச்சுக்கிட்டாலும் நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்படின்னா நீங்கள் காப்பரில் கூட வாங்கிக்கலாம். சரிங்களா? வாங்கி அதுக்குள்ளே நீங்கள் இந்த மையெல்லாம் வலிச்சு பனை ஓலை எடுத்துக்கிட்டு அந்த பனை ஓலையை வச்சு கல்வத்தை வலிச்சிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு மையெல்லாம் அதில் வந்துடும். இதெல்லாம் ஒரு டிப்ஸு. இதை நீங்கள் எடுத்து அந்த டப்பாவில் நீங்கள் பதப்படுத்தி வச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு மோகன மந்திரம் இருக்குது. சரிங்களா? அப்போ எல்லாம் பஞ்சாட்சர மந்திரம்னா சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் இதில் என்னென்னா, நீங்கள் இந்த மந்திரம் உச்சரிக்கும் பொழுது கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த டப்பா வந்து ஓப்பனில் இருக்கணும். இப்போது இதை தான் சொல்ல மறந்துட்டேன், இதுதான் முக்கியமான விஷயம். இப்படி இந்த டப்பா வந்து இப்போ க்ளோஸில் இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டப்பா வந்து நம்ம என்றைக்கும் மந்திரம் சொல்லும்போது இப்படி ஓப்பன் பண்ணி வச்சு தான் நம்ம மந்திரம் சொல்லணும், சரிங்களா? அந்த மையை நம்ம பார்த்துக்கிட்டே தான் மந்திரங்கள் உச்சரிக்க வேண்டும். இதுக்கு என்ன மந்திரம் அப்படின்னு பார்ப்போம். ஓம் வ சி ம ந ய வசி மனய ஆகர்ஷய ஆகர்ஷய. ஓம் வசிமயன ஆகர்ஷய ஆகர்ஷயம். ஓம் வசிமயன ஆகர்ஷய ஆகர்ஷயம். எப்படிங்க மந்திரத்தை கட்டாயம் மை நல்லா பயங்கரமாக வேலை செய்யணும் அப்படின்னா கட்டாயம் ஆயிரத்தி எட்டு உரு ஒரு நாளைக்கு வீதம் ஒம்பது நாட்கள் அல்லது பதினோரு நாட்கள் கட்டாயம் உருயேற்ற வேண்டும். நீங்கள் அப்படி உருயேற்றும் பட்சத்தில் தான் உங்களுக்கு இந்த மை நல்லா பயங்கரமாக வேலை செய்யும். இல்லை சாமி எனக்கு ஏதோ கொஞ்சமாக வேலை செஞ்சால் போதும் அப்படின்னா ஒரு ஆயிரத்தெட்டு உரு ஏற்றினா போதும். ஆனால் நாங்கள் எங்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர் அனைவருக்குமே நாங்கள் பத்தாயிரத்தெட்டு உரு அல்லது பதினோராயிரத்தி எட்டு உரு ஏற்றி அவங்களுக்கு பக்காவாக வேலை செய்கிற மாதிரி தான் பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? இந்த ஆகர்ஷண மைய நீங்கள் ஒரு எந்திரம் போட்டு அதில் அதுக்கு அது உள்ள அச்சரங்கள், மோகினினா மோகினி, காளினா காளி, என்ன தெய்வத்தை வச்சு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்தில் அச்சரங்கள்லாம் போட்டு ஒருத்தனை வர வைக்கணும், ஒருத்தன்லேருந்து காசு வர வைக்கணும், ஒருத்தனை நம்ம இடத்துக்கு வர வைக்கணும், பொண்டாட்டிக்கு புருஷனை வர வைக்கணும். இந்த மாதிரி பண்ணும் பொழுது இந்த மையை நீங்கள் உங்களோட மோதிர விரல், மோதிர விரல் தெரியுதுல்ல, மோதிர விரலில் நகம்லாம் இருக்கக்கூடாது, அப்படி எடுத்து அந்த தகட்டில் நீங்கள் வச்சு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பயங்கரமாக வேலை செய்யும். ஏன்னா தகடு இருக்குது, அதில் எந்திரம் வரைஞ்சி அபிஷேகம் பண்ணி சுத்தி பண்ணி வச்சுருக்கோம். அது மேலே இந்த மையமும் நீங்கள் சேர்த்து வச்சு அடையாள பொருட்கள்லாம் வச்சு பண்ணிங்கன்னா அருமையாக உங்களுக்கு வேலை செய்யும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மையை எந்த இடத்துல வச்சு தான் நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எப்படி சொல்ல, இப்போ ஒரு ஹோட்டல் அல்லது ஒரு வியாபாரம் நீங்கள் பண்ணுறீங்க, சரிங்க, நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு காசு பணம் வரணும் அப்படின்னா இந்த மையை நீங்கள் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஓம் வசியமன அப்படின்னு சொல்லி, அதாவது வசி மனைய இந்த மாதிரி சொல்லி எனக்கு பொன் பொருள் பொன் பொருள் செல்ல செல்வம் போட்டுக்கலாம், செல்வம் போட்டுக்கலாம், தனம்னு போட்டுக்கலாம், அல்லது பணம்னு போட்டுக்கலாம், பொன் பொருள் அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டு தனம், எனக்கு தனம் தானியம், தனமும் தானியமும் போடணும் கண்டிப்பாக. காசு இருந்தால் மட்டும் போதாது, காசு கூட அரிசி பருப்பு எல்லாம் இருக்கணும். இருந்தால் தான் நம்ம நம்மளும் நல்லா இருக்க முடியும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்க முடியும். சரிங்களா? அப்போ நம்ம ஏன் தனம் தானியம், எனக்கு தனம் தானியம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய, இந்த மாதிரி நம்ம என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த பஞ்சாட்சர பீஜம் கொடுத்துருக்காங்களா அதுக்கும் அந்த ஆகர்ஷியத்துக்கும் இடையில நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மந்திரத்தை மறுபடியும் சொல்கிறேன். ஓம் வசி மனைய எனக்கு தனம் தானியம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய, அல்லது இந்த போட்டு எனக்கு என் மனைவி என்னிடம் வர வேண்டும் ஆகர்ஷிய ஆகர்ஷிய, இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? எப்படி போட்டாலும் உங்களுக்கு வேலை செய்யும் இந்த மையை வச்சு. சரிங்களா? சரி, இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஆகர்ஷணம் மை செய்யக்கூடிய முறைகள் பார்த்தோம். நாளை நாளை நமது வீடியோ தொகுப்பில் ஸ்தம்பனம், ஒரு மனிதனையோ ஒரு விலங்கையோ எதையாலும் சரி, ஒரு ஒரு உடம்பில் உள்ள ஒரு ம ஒரு பெண்மணியோட உடம்பில் உள்ள பேயவோ நம்ம கட்டலாம். சரிங்களா? கட்டுப்படுத்தக்கூடிய மந்திரம். எந்த ஒரு சக்தி, எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பஞ்சபூதங்கள் உட்பட மழை, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் உட்பட அனைத்துமே நம்ம கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி நம்மளுக்கு இருக்கும். அது அதுக்கு தேவையான மை நம்ம செய்வது எப்படி அப்படிங்கிறது நம்ம அடுத்து நாளை இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். சரிங்களா? நம்ம சேனலுக்கு அதிகமான பேர் ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நான் வந்து வீடியோக்கள் அதிகமாக போடலை, வெளி வேலைகள் ஆகிட்டேன், அதெல்லாம் போட முடியல. அதுக்கு நான் அனைவர்ட்டையும் நம்ம சேனலில் உள்ள சப்ஸ்கிரைபர் அனைவர்ட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன். சரிங்களா? நல்லபடியாக நம்ம சேனலை அனைவரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்கள் அனைவருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும், தேவைப்படுது. அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ நம்ம டெய்லி வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.